அனைவருக்கும் வணக்கம். பயனுள்ள தகவல்களை பகிர்ந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலிருந்து டெல்லிக்கு போகிற ஒரு அதிவிரைவு ரயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, மெட்ராஸ்லேருந்து நீங்கள் டெல்லி போகணும் அப்படின்னா நீங்கள் ஏறத்தாழ ஒரு ஒன்பது train இருக்குது. அதில் அதுலேயும் ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் ட்ரெயினாக மூணு train இருக்குது. கரீப்ராத், துரந்தோ, அப்புறம் ராஜ்தானி. ஸோ இந்த மூணு ட்ரெயின்லேயுமே அதுலேயும் இன்னும் விரைவாக போகக்கூடிய ஒரு train தான் அதை இந்த துரந்தோ express. பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு மணி நேரம் அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து டெல்லி போய் சேர்ந்துருது. இந்த மூணு எக்ஸ்பிரஸுமே பார்த்திங்கன்னா நிசாமுதீன் வரைக்கும் தான் போகும். அது அது வந்து ஒரு சதன் டெர்மினல், தெற்கே இருக்கக்கூடிய ஒரு முனையமாக இருக்குது டெல்லிக்கு. ஸோ இந்த மூணு ட்ரெயினுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் ஃபாஸ்ட் express. ஆனால் இந்த மூணு ட்ரெயினுமே நிஜாமுதீன் வரைக்கும் தான் போகும். நீங்கள் அங்கேருந்து நியூ டெல்லி போகணும் அப்படின்னா அங்கேருந்து train மாறி போகலாம். இல்லாட்டி நீங்கள் வேறு ஏதாச்சும் கம்யூட் யூஸ் பண்ணி கூட போய்க்கலாம். மெட்ராஸ்லேருந்து நிசாமுதீன், அதாவது டெல்லி வரைக்கும் போகிறதுக்கு ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் train எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துரந்தோ express தான். ஸோ இந்த துரந்தோ express பற்றி நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரீசெண்டாக டெல்லி வரைக்கும் போயிருந்தேன். அதுக்கு நான் பார்க்கும்போது ரொம் ரொம்ப எமர்ஜென்சியான சுச்சுவேஷன். அதுக்காக நான் இதில் சூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா துரந்தோ express தான் ரொம்ப சீக்கிரமாக போணுச்சு. ஸோ அதனால் அதில் தான் புக் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் எனக்கு வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் போகிற நாள் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே. இது இந்த மூணு எக்ஸ்பிரஸுமே வந்து பார்த்திங்கன்னா வீக்லி express. கரீப்ராத் தவிர மிச்ச ரெண்டு எக்ஸ்பிரஸும், அதாவது ராஜ்தானி மற்றும் துரந்தோ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளுக்கு போகுது. ராஜ்தானி வந்து ஃப்ரைடே மற்றும் சண்டே வந்து சென்னையிலேருந்து கிளம்பி நிஜாமுதீனுக்கு போகுது. அதே மாதிரி துரந்தோ express மண்டே மற்றும் ஃப்ரைடே வந்து சென்னையிலேருந்து கிளம்பி டெல்லிக்கு, அதாவது நிஜாமுதீன் வரைக்கும் போகுது. But Garib Rath express only Saturday தான். அப்போ பார்த்தீங்கன்னா Sunday, Monday, Friday, Saturday. So இந்த மூணு நாட்கள் நாலு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்பெஷல் சூப்பர் ஃபாஸ்ட் express வந்து டெல்லி வரைக்கும் போகுது. நாம் துரந்தோ எக்ஸ்பிரஸில் போனோம். அந்த எக்ஸ்பீரியன்சஸ் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறோம். பாருங்கள் நம்ம எவ்வளோ சீக்கிரம் போய் சேர்ந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் இன்னொரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கரீப்ராத்தும் ராஜ்தானியும் டோட்டலாக டென் ஸ்டாப்ஸ், சோர்ஸ் அண்ட் டெஸ்டினேஷனை சேர்த்து டோட்டலாக டென் டென் ஸ்டாப்ஸ் இந்த வண்டி வந்து நிற்குது. ஆனால் இந்த துரந்தோ express பார்த்தீங்கன்னா ஒன்லி எயிட் ஸ்டாப்ஸ் தான், இன்க்ளூடிங் சோர்ஸ் அண்ட் டெஸ்டினேஷன். அது என்னென்ன ஸ்டாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, chennai மற்றும் நிசாமுதீனை தவிர நடுவில் விஜயவாடா, பலார்ஷா, நாக்பூர், ராணி கமலாபதி. இது வந்து போபாலோட இன்னொரு டெர்மினல். ஸோ அது ராணி கமலாபதி, Veeralakshmi Bai railway station, Gwalior, அவ்வளோதான். மொத்தம் ஆறு ஸ்டாப் தான். இடையில ஆறே ஆறு ஸ்டாப் மட்டும் நின்று இந்த train வந்து உங்களுக்கு வந்து டெல்லியில் போய் இறக்கி விட்டுறாங்க. பெரும்பாலும் டெல்லி போகிற train மோ டெல்லி கிட்ட போகும்போது கொஞ்சம் டிலேவாக தான் போய் சேருது. இருந்தாலும் மற்ற ட்ரெயினை கம்பேர் பண்ணும்போது இந்த துரந்தோ express ரொம்பவே சீக்கிரமாக போய் சேர்ந்துடுது. இதே ஃப்ரைடேல நான் போன ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா எனக்கு முன்னாடி தான் வந்து இந்த ராஜ்தானி express போய்கிட்டு இருந்துச்சு. இந்த ராஜ்தானி express பின்னாடியே தான் இந்த ட்ரெயினும் போகும். ஒரு டென் மினிட்ஸ் டிஃப்ரென்ஸில் தான் போய்கிட்டே இருக்கும் இந்த ரெண்டு ட்ரெயினும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஆஃப் அன் ஹவருக்கு பின்னாடி எடுத்து ஒரு டென் மினிட்ஸ் டிஃப்ரென்ஸ்லேயே பின்னாடி போய்கிட்டே இருக்கும் இந்த train. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபாஸ்டஸ்ட் train வந்து துரந்தோ express தான் chennai to Delhi போகிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரெயினில் நீங்கள் போகும்போது நீங்கள் ஃபுட்டை ஆஃப் பண்ணி ஆக வேண்டிய சுச்சுவேஷன் தான் வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெரும்பாலான ஸ்டாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுங்கட்டான் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. நீங்கள் சாப்பிட்றதுக்கு போய் இறங்கி பார்த்தீங்கன்னா அங்கே சாப்பாடு கிடைக்காது. டீக்கு போய் இறங்கி நின்று பார்த்தீங்கன்னா டீ கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு இன்டர்மீடியட் டைமில் தான் போய் அந்தந்த ஸ்டாப்ஸில் நிற்கும் போது உங்களுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் இந்த ட்ரெயினை ப்ரிஃபர் பண்ணும்போது ஃபுட்டு ஆஃப் பண்ணிடுறது ரொம்பவே நல்லது. அதில் ஃபுட்டு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் என்னோடய ஐடியா. ஏன்னா நான் சூஸ் பண்ணது வெஜ்ஜு தான். நான்வெஜ் சூஸ் பண்ணுறீங்கனாலும் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும்னு கேள்விப்பட்டேன். பட் வெஜ் சூஸ் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறீங்க, நான்வெஜ் எப்படி இருக்கும் என்னன்னு தெரியாது. பெட்டர் நீங்கள் வெஜ் சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் அங்கே போயிட்டு வேணால் என்ன வேணாலும் நான்வெஜ் சாப்பிட்டுக்கோங்க. ஏன்னா ட்ராவல் டைமில் நான்வெஜ் சாப்பிட்டீங்கன்னா சில பேருக்கு ஒத்துக்குமோ ஒத்துக்காதோ தெரில. அதுவும் train ட்ராவலில், ஏன்னா அங்கே தான் சமைப்பாங்க. ஸோ மோஸ்ட்லி நீங்கள் வந்து நீங்கள் வெஜ்ஜை ப்ரிஃபர் பண்ணது நல்லது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெஜ்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கிரேவிலாம் கொடுக்குறாங்கல்ல சப்ஜி, ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ செஞ்சு தான் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஏன்னா அது வந்து அந்த பன்னீர் அதெல்லாம் அப்பப்போ எடுத்துகிட்டு போயிட்டு செய்கிறாங்க. பட் சிக்கன் அந்த மாதிரி செய்ய முடியாது. ஏன்னா இங்கேருந்து ஒன்றரை நாள் ட்ராவல் பண்ணுறீங்க, எப்படியும் ஒரு இடத்துல ஏற்றிடுவாங்க. ஸோ அந்த சிக்கன் ஏற்றுறது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா என்ன அப்படின்லாம் நமக்கு ரொம்பவே ஐடென்டிஃபை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் நான் பார்த்த வரைக்கும் மதியம் என்ன ப்ரிப்பேர் பண்ணி நான்வெஜ் கொடுத்தாங்களோ அதே தான் சூடு பண்ணி நைட்டு கொடுக்குறாங்க. ஸோ அதனால் மோஸ்ட்லி நீங்கள் நான்வெஜ் சூஸ் பண்ணுறதை வேண்டாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோவை பார்த்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.